ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண்சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. அடியேன் திருவகீந்திரபுரம் தேவநாதாச்சாரியார் சேஷாத்ரி கப்பியாம்புலியூர். வர்ற 27/02/2025 அன்னைக்கு மாசி மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அமாவாசை வருது. அதனுடைய சங்கல்பத்தை அடியேன் நிதானமாக சேவிக்கிறேன். எல்லாரும் கிரமமாக அனுஷ்டிக்கும்படி அடியேன் பிரார்த்திக்கிறேன். பித்திருக்கள் காரியத்தை தயவு செய்து யாரும் விடாதீங்க. கண்டிப்பாக பித்திருக்கள் காரியம் செஞ்சாக அதனுடைய பலன் உங்களுக்கு கண்கூடா தெரியும். ஆகவே பித்திருக்கள் காரியத்தை கிரமமாக அனுஷ்டிங்கோ. அன்னைய சங்கல்ப அடியை நிதானமாக சேவிக்கிறேன். கார்த்தால எழுந்து தீர்த்தம் ஆடிட்டு கிரகஸ்தாலெல்லாம் பஞ்சகச்சம் உடுத்திண்டு 12 திருமணம் தரிச்சுண்டு அனுஷ்டானத்தை முடிச்சுண்டு சந்தியாவந்தனத்தை முடிச்சுட்டு தான் தர்ப்பணம் பண்ணணும். சந்தியாவந்தனம் பண்ணாமல் எந்த காரியம் பண்ணாலும் அதற்கு பலன் கிடையாது. ஆகவே சந்தியாவந்தனம் முடிச்சுண்டு அதுக்கப்புறம் தர்ப்பணம் ஆரம்பிங்கோ. 2 தடவை ஆச்சமனம் பண்ணுங்கோ. 3 புல் ஆசனம் போட்டுக்குங்கோ. 3 புல் பவித்திரம் போட்டுண்டு இடுக்கு புல் 3 புல் போட்டுக்குங்கோ. பிராணாயம் பண்ணுங்க. மடசிஷியெல்லாம் கை கூப்பிண்டு எஸ்யா பவதே பக்தஜன ஆர்த்திகம் துகு பித்ருத்வம் அங்கேஷு அபிச்சாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரஹ தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. இப்போ எல்லாரும் சொல்லலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாதார்யஹ கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா கிருதி. குருப்யஹ தத்குருப்யश्च நமோ வாக்கம் அதீமகே விரணீமகே ச தத்ராத்ய.
யௌ தம்பதி சகதாம்பதி சுசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹி சர்வ பரிச்சதைஹி விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்யத்பிரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. இப்போ பூனலை பிராச்சீனாவதி போட்டுங்கோ. போட்டு தொடமலை கை வச்சுக்கோங்க. ஹரி கோவிந்ததே ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதஹ மகாபுருஷஸ்ய விஷ்ணோஹ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே சகாப்தே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின்னே வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷட்யாஹ சம்வத்சராணாம் மத்தியே क्रोधीनाम சம்வத்சரே உத்தராயணே சிசிர ருதௌ கும்பமாசே கிருஷ்ணபக்ஷே. காதால 8:30 மணி வரை சதுர்தசி இருக்கு, அதுக்கு மேலே தான் அமாவாசை. காலை 8:30 மணிக்கு முன்னாடி பண்ணுற சதுர்தசியாம், 8:30 மணிக்கு அப்புறம் பண்ணுறவா அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ குருவாசர ஸ்ரவிஷ்டா நக்ஷத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணு கரண சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சதுர்தஸ்யாம் ததுபரி அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ. புனலைப்ப உபவீதி போட்டு க்ஷேத்திர பெருமாள்லாம் தியானம் பண்ணி கை கூப்பிடுங்க. ஸ்ரீரங்கக்ஷேத்ரே பிரணவாகார விமானச்சாயாயாம் ரங்கநாயிகா சமேத ரங்கநாத சுவாமி சந்நிதௌ ஆதிவராகக்ஷேத்ரே ஆனந்த நிலைய விமான சாயாயாம் அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமி சந்நிதௌ சத்யவிரதக்ஷேத்ரே புண்ணியகோட்டி விமான சாயாயாம் பெருந்தேவி நாயிகா சமேத ஸ்ரீ தேவாதிராஜ சுவாமி சந்நிதௌ வீக்ஷாரண்ய க்ஷேத்ரே விஜயகோட்டி விமான சாயாயாம் ஸ்ரீ கனகவல்லி வசுமதி நாயிகா சமேத ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி சந்நிதௌ கடிகாஜலக்ஷேத்ரே அமிர்தவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமி சந்நிதௌ பிருந்தாரண்யக்ஷேத்ரே சேஷகிரி விமான சாயாயாம் ஸ்ரீ ருக்மணி நாயிகா சமேத ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண சுவாமி சந்நிதௌ அர்த்தசேது க்ஷேத்ரே நிலமங்கை நாயிகா சமேத ஸ்ரீ ஸ்தலசயன சுவாமி சந்நிதௌ அகீந்திரபுரக்ஷேத்ரே சுத்தசத்வ விமான சாயாயாம் தரங்க முகநந்தினி ஹேமாப்ஜ நாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத சுவாமி சந்நிதௌ பாஸ்கரக்ஷேத்ரே வைதீக விமான சாயாயாம் ஸ்ரீ கோமளவல்லி நாயிகா சமேத அபர்யாப்தாமிருத சுவாமி சந்நிதௌ மார்கண்டேய க்ஷேத்ரே சுத்தானந்த விமான சாயாயாம் ஸ்ரீ பூமிதேவி சமேத ஸ்ரீ லவணவர்ஜித வெங்கடேஸ்வர சுவாமி சந்நிதௌ அயோத்திய க்ஷேத்ரே சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி சந்நிதௌ. அவாவா பூர்வீகம் சொந்த ஊர் எதுவோ அந்த ஊரில் இருக்கிற தாயாரோட பெருமாளை மனசில் நினச்சிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு பூணில் திருப்பி பிராச்சீனாவதி போட்டுக்குங்க. போட்டு தொடமையில வச்சுட்டு ஸ்ரீ பகவதே ஆக்ஞயா ஸ்ரீமன்னே நாராயண பிரீத்தியர்த்தம் தென்கல சம்பிரதாயம் தான் ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம் அப்படின்னு சொல்லிக்கோ. ஸ்மார்த்தால இருந்தால் ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவ அவ கோத்திரம் சொல்லிக்கோ. கோத்ராணாம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா அவ 3 பேரை சொல்லிக்கோ. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய சுரூபாணாம் மம பிதிரு பிதாமக பிரபிதாமகானாம். அடுத்தது அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி அவ 3 பேரை சொல்லிங்க. மம மாதுகு பிதாமகி பிரபிதாமகீனாம். அடுத்தது அம்மாவோட அப்பா அவ 3 பேர் சொல்லிங்க. அப்பா தாத்தா அவ கோத்திரம் முதல்ல சொல்லிங்க. அம்மாவோட அப்பா இருக்கார்ல அவ கோத்திரம் சொல்லிங்க. கோத்ராணாம் அம்மாவோட அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா 3 பேர் சொல்லிங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய சுரூபாணாம் மம மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம். அடுத்து அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவோட கொள்ளு பாட்டி அவன் 3 பேர் சொல்லிங்க. மம மாதாமகி மாது பிதாமகி மாது பிரபிதாமகீனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாயாக அப்படின்னு சொல்லிட்டு வர்க்கத்வய பித்ரூணாம் ச அக்ஷய திருப்தியர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ஷ ஸ்ரார்த்த பிரதிநிதி தில தர்ப்பணம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இடுக்கு புல்ல தெற்கு பக்கம் விட்டுருங்க. விட்டுட்டு பூணில் உபவீதி போட்டு கை கூப்பிண்டு பகவானேவ ஸ்வனீயாம் ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிः ஸ்வசேஷ பூதமிதம் வர்க்கத்வய பித்ரூணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ச ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதையே ஸ்வயமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு சாத்விகத்தை பண்ணிட்டு பூணில் திருப்பி பிராச்சீன ஆவதி போட்டு தர்ப்பணம் ஆரம்பிக்கும். அடியன் தாசன்.